போற்றித் திரு அகவல். திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்.
நான்முகன் முதலாவானவர் தொழுதெல ஈரடியாலே மூவுலகு அளந்து
நாற்றிசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமால் அன்று.
திருநெடுமாலன்று அடிமுடியறியும் ஆதரவு அதனில் கடுமுரண் ஏனமாகி முன் கலந்து
எழ்தளம் உருவ இடந்து பின்னைத்து ஊழி முதல்வ சயசய என்று.
ஊழி முதல்வ சய சய என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கு எளிதாய் வார்கடல் உலகினில்.
யானை முதலா எறும்பு ஈராய ஊனமில் யோனியின் நுள்வினை புழைத்தும்.
மானுடப் பிறப்பினில் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும்.
ஒருமதி தன்றியின் இருமையில் பொழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பொழைத்தும்.
மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும்.
அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பொழைத்தும் ஆறு திங்களில் ஊரல பிழைத்தும்.
ஏழு திங்களில் தாழ் புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும்.
ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான்படும் துக்க சாகர துயரிடை பொழைத்தும்.
ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனை பல பிழைத்தும்.
காலை மலமொடு கடும்பகல் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பொழைத்தும்.
கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில் நெருங் ஒருங்கிய சாயல் நெருங்கியுள் மதத்து.
கச்சர நிமிர்ந்து கதித்து முன்பணைத்து எய்த்திடை வருந்த எழுந்து புடை பறந்து.
ஈர்க்கு இடை போகா இளமுலை மாதரம் கூர்த்த நயன கொள்ளையின் பிழைத்தும்.
பித்த உலக பெருந்துறை பரப்பினுள் மத்த களிரெனும் மவாவுடை பொழைத்தும்.
கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வமென்னும் அல்லலில் பிழைத்தும்.
நல்குரவு என்னும் தொல்விடம் பொழைத்தும் புல்வரம்பாய பலதுறை பொழைத்தும்.
தெய்வம் என்பதோ சித்தமுண்டாகி தெய்வம் என்பதோ சித்தம் உண்டாகி முனிவிலாததோர் பொருளது கருதலும்.
ஆறு கோடி மாயாசக்திகள் வேறு வேறுதம் மாயைகள் தொடங்கின.
ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும்பு ஏறினர்.
சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறின பெருகவும்.
விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர்.
சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவது ஆக அரற்றி மலைந்தன.
மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்டமாருதம் சுழித்து அடித்து ஆர்த்து.
உலோகாயதன் எனும் ஒன்றிரல் பாம்பின் கலாவே தத்த கடுவிடம் மீதி அதில் பெருமாயை எனைப்பல சூழவும்.
தப்பாமே தாம் பிடித்தது சழியா தழலது கண்ட மெழுகு அது போல தொழுது உளம் உருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகி நல் இடையரா அன்பின்.
பசுமரத்து ஆணி அறைந்தாற்போல கசிவது பெருகி கடலென மருகி.
அகங்குழைந்து அனுகூலமாய் அனுகூலமாய் அகம் குழைந்து அனுகூலமாய் மெய் விதிர்த்து சகம் பேய் என்று தம்மை சிரிப்ப.
நாணதே ஒளிந்து நாடவர் பழித்துறை பூணது வாக கோணுதல் இன்றி.
சதுர் இழந்து அரிமால் கொண்டும் அரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயம் ஆக.
கற்றா மனமெனக் கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது.
அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருபரன் ஆகி அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருபரன் ஆகி அருளிய பெருமையை.
சிறுமையென்று இகழாதே திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல.
பிரிவினை அறியா நிழல் அது போல முன் பின் ஆகி முனியாது அத்திசை.
என்புணைந்து உருகி நெக்கு நெக்கு எங்கி அன்பெனும் மாறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி.
நாத நாத என்று அரற்றி உரை தடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர.
கண்களே கூற நொந்தொளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி.
மெய்தரு வேதியனாகி வினைகட கைதர வல்ல கடவுள் போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி.
தெந்தில்லை மன்றி நில்லாடி போற்றி இன்றெனக்காரமுதானாய் போற்றி.
மூவாய் மாமரை முதல்வா போற்றி சேவாவில் கொடி சிவனே போற்றி.
மின்னாருருவ விகிர்தா போற்றி கல்நாருரித்த கனியே போற்றி.
காவாய் கனக குன்றே போற்றி ஆவா எந்தனக்கு அருளாய் போற்றி.
படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி இடரை களையும் எந்தாய் போற்றி.
ஈச போற்றி இறைவ போற்றி தேச பளிங்கின் திரளே போற்றி.
அரைசே போற்றி அமுதே போற்றி விரைசே சரண விகிர்தா போற்றி.
வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி.
கதியே போற்றி கனியே போற்றி நதிசே செஞ்சடை நம்பா போற்றி.
உடையாய் போற்றி உணர்வே போற்றி கடையே நடிமை கண்டாய் போற்றி.
ஐயா போற்றி அணுவே போற்றி செய்வா போற்றி தலைவா போற்றி.
குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி.
வானோர்க்கரிய மருந்தே போற்றி ஏனோர் கிளிய இறைவா போற்றி.
மூவள் சுற்றம் முரணுரு நரகுடை ஆளாமே அருள் அரசே போற்றி.
தோழா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி.
மூத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி.
உரை உணர்விறந்த ஒருவ போற்றி விரிகடல் உலகின் விளைவே போற்றி.
அருமையில் எளிய அழகே போற்றி கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி.
மன்னிய திருவருள் மலையே போற்றி என்னையும் ஒருவன் ஆக்கியிருங்கலல் சென்னியில் வைத்த சேவக போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவேல ஆனந்த வாரி போற்றி.
அழிவதும் ஆவதும் கழந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி.
மானே நோக்கி மணாளா போற்றி வானக தமர தாயே போற்றி.
பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
தீயடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயே கருளினை போற்றி.
இடைமருதுரையும் எந்தாய் போற்றி சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆருரமந்த அரசே போற்றி சீரா திருவையாறா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
மற்றோர் பற்றிங்கரியேன் போற்றி குற்றாலத்தியம் கூத்தா போற்றி.
கோகழி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையும் எந்தாய் போற்றி.
ஈங்கோய் மலையும் மிந்தாய் போற்றி பாங்கார் பழனத்து அழகா போற்றி.
கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி.
இத்தி தன்னின் கூளிரு மூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏன குருளைக்கு அருளினை போற்றி மான கையிலை மலையாய் போற்றி.
அருளிட வேண்டும் அம்மான் போற்றி இருள்கட அருளும் இறைவா போற்றி.
தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி களங்கொள கருத அருளாய் போற்றி.
அஞ்சல் என்றிங்கருளாய் போற்றி நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி.
அத்தா போற்றி ஐயா போற்றி நீ தா போற்றி நிமலா போற்றி.
நித்தா போற்றி நிமலா போற்றி பத்தா போற்றி பவனே போற்றி.
பெரியாய் போற்றி பிரானே போற்றி அரியாய் போற்றி அமலா போற்றி.
மறையோர் கோல நெறியே போற்றி முறையோ தரியே முதல்வா போற்றி.
உறவே போற்றி உயிரே போற்றி சிரவே போற்றி சிவமே போற்றி.
மஞ்சா போற்றி மணாலா போற்றி பஞ்சேரடியாள் பங்கா போற்றி.
அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி இலங்கை சுடர் எம் ஈசா போற்றி.
கவை தலை மேவிய கண்ணே போற்றி குவைப்பதி மலிந்த கோவே போற்றி.
மலை நாடுடைய மண்ணே போற்றி கலையார் அருகே சரியாய் போற்றி.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி பொறுப்பமர் பூவனத்தரனே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி தெரிவரிதாகி தெளிவே போற்றி.
கோளா முத்த சுடரே போற்றி ஆளானவர்கட்கு அன்பா போற்றி.
ஆரா அமுதே அழகே ஆரா அமுதே அருளே போற்றி பேராயிரமுடை பெம்மான் போற்றி.
தாளி அருகில் தாராய் போற்றி நீளொளியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தனச் சாந்தின் சுந்தர போற்றி சிந்தனைக்கரிய சிவனே போற்றி.
மந்தர மாமலை மேயாய் போற்றி என்னமை உய்ய கொள்வாய் போற்றி.
புலிமுலை புல்வாய் கருளினை போற்றி அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி.
கருங்குருவி கன்று அருளினை போற்றி இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி.
படியுற பயின்ற பாவக போற்றி அடியோடு நடுகிறானாய் போற்றி.
நரகோடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர் கருளினை போற்றி.
ஒழிவர நிறைந்த ஒருவ போற்றி செழுமல சிவபுரத்தரசு போற்றி.
கழுநீர் மாலை கடவுள் போற்றி தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
பிழைப்பு வாய் பொன்றறியா நாயேன் குழைத்த சொன்மாலை கொண்டருள் போற்றி.
புறம்பன எரித்த புராண போற்றி பரம்பரம் சோதி பரணி போற்றி.
போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண.
போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மலைமகள் அம்மையுடனமன் அருள்மிகு கைலை நாதர் திருவடிகள்.